ये बोलती है वीडियो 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 कौन है कौन है और हम तवरना बात है प्रॉब्लम है كله पे उठतो

ཁྱེད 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 தொடங்க தண்ணி வருதா தண்ணி மொட்டார் கூட்டிலி ஏற்கா தண்ணி வரும் எவ்வளோ நாளாக வரலைங்க அது இப்போ மோ மூணு மூன்றரை மாதத்துக்கு மேக்க கர்ப்பக்கொடி கட்டியிருக்கீங்க தண்ணி வரலாம் வசதி குடிநீர் வசதி இல்லை தெரியல ஊர் வசதி இல்லை சாலை வசதி இல்லை நாங்களும் ஆண்டு காலமாக போராடிட்டு இருக்கிறோம் ஆனால் அரசு வந்து எந்த இதய நடவடிக்காமல் போகிறது ரொம்ப போராட்டம் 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 வேண்டும் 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 சாலை வசதி அடிப்படை அடிப்படையான கோரிக்கைகளை மாவட்ட நிர்வாகம் சரி செய்ட்டம் அணு பொய்யான தகவல் கொடுக்கும் ஒன்றிய நிர்வாகத்தை கண்டித்து

வரை வேண்டும் வேண்டும் அனைத்து வீடுகளுக்கும் அனைத்து வீடுகளுக்கும் தண்ணீர் வசதி வேண்டும் தெருவிளக்கு